மருமலை இன்னைக்கு மீன் குழம்பு சூப்பரா சூப்பர், நல்லா டேஸ்டா வச்சிருந்த மருமலை இன்னைக்கு. Thanks அத்தை, உண்மையிலே நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா அத்தை? ஆமா மருமலை, டேஸ்ட்னா டேஸ்ட், என்ன டேஸ்ட். எப்படி மருமலை இன்னைக்கு மட்டும் ஒரு வித்தியாசமான மீன் குழம்பு வச்சிருந்தா? அது ஒண்ணும் இல்லத்தை, நல்லா வறுத்து அரைச்சி குழம்பு வச்சேன், அதான் இன்னைக்கு உங்களுக்கு டேஸ்ட் வித்தியாசமா தெரிஞ்சிருக்கு. அப்படியே மருமலை, அப்ப என்னைக்கு மீன் குழம்பு வச்சாலும் நல்லா வறுத்து அரைச்சி வையனா, அப்பதான் கூட கொஞ்சம் சோறு திங்க முடியும். ஆ சரிங்க அத்தை.
அடே ஓனர் பொண்டாட்டி,
என்னடி ரமேஷ் பொண்டாட்டி, என்ன விஷயம்?
நீ சாப்பிட்டியா?
ஆமாடி நான் சாப்பிட்டேனே.
உன் மாமியாருக்கு சோறு கொடுத்தியா?
ஆமாடி, என் மாமியாருக்கு என் புருஷனுக்கு எல்லாருக்கும் சோறு கொடுத்தாச்சு. என் மாமியாரு மீன் குழம்பு நல்லா இருந்துன்னு சொல்லியிருந்தாவ, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் இப்போ.
ஓஹோ அப்படியா? அப்ப குடும்பமா எல்லாரும் சாப்பிட்டுட்டு நல்ல தெம்பா தான் உட்கார்ந்துருக்கிறீங்க. ஆனா நாங்க இங்க பட்டினி கிடக்கமே, உனக்கு அது கண்ணுக்கு தெரியுமா? காலையில இருந்து ஏதாவது சோறு போட்டியா எங்களுக்கு? நானே இவ்வளவு நேரம் இப்ப சாப்பாடு கொண்டு வருவா அப்ப சாப்பாடு கொண்டு வருவானே பார்த்து பார்த்து வயிறு பசி தாங்க முடியாம உன்ட்ட வந்து கேட்டேன். இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டது.
அட ஆமா, காலையில உனக்கு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சேனடி, மறந்தே போச்சு கூட்டுக்கு கொண்டு வந்து வைக்கேக்கு. வீட்டுக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கேன். என்ன மருமலை நீ ஒரு பொறுப்பு வேண்டாமா? அவ எவ்வளவு பசியா இருந்தா நம்மளை தேடி வந்து சாப்பாடு தரலையான்னு கேப்பா. என்ன மருமலை, போப்போ முதல்ல போய் அவளுக்கு சாப்பாடை வை. கோச்சுக்கிடாத ரமேஷ் பொண்டாட்டி, நான் இப்போ சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
எனக்கு உன் சாப்பாடு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம். நானும் என் புருஷனும் பக்கத்து வீட்டுல போய் நல்லா சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். முட்டை போட்ட உடனே சுட சுட எடுத்துட்டு போய் ஆம்லேட்டும் ஆப்பையில சுட சுட போட்டு திங்க தெரியும்ல, சோறு வைக்கணும்னு தெரியாது என்ன உனக்கு? இரு இரு, இனிமே நாளைக்கு முட்டை இருக்கானி பாத்துக்கு வருவல்ல, அப்ப பாத்துக்கிறேன் உன்னை.